Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.1, இது வந்து பேஜ் நம்பர் 6ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.1 உள்ள பயிற்சி கணக்கு 6 தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 6 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஏ is equal to, இது வந்து கன கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. கணம் x belongs to W such that x less than 2. B is equal to B வந்து கன கட்டமைப்பு முறையில் தான் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையுமே நம்ம வந்து பட்டியல் முறையில் மாற்றி தான் நம்ம வந்து கணக்கு செய்வோம். B is equal to கணம் x belongs to n. என்னன்னா இயல் எண். இங்கே WN கொடுத்துருக்காங்களா, அதுனா என்ன? முழு எண்கள், சரியா? X belongs to n such that x greater than 1 less than or is equal to 4. 4 உண்டு, சரியா? அதில் மற்றும் c is equal to 3, 5 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க. இதில் வந்து மூன்று சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று சமன்பாடுகளையும் சரிபார்க்கணுமா. A cross B union C is equal to A cross B union A cross C. Second வந்து A cross B intersection C is equal to A cross B intersection A cross C. Third one, A union B cross C is equal to A cross C union B cross C. இப்போ இதை வந்து எப்படி சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கூடிய அந்த ஏ பியை வந்து கணக்கட்டமைப்பு முறையிலேருந்து பட்டியல் முறைக்கு மாற்றுவோம். ஏ is equal to இது கொடுத்துருக்காங்களா, இந்த எக்ஸ் வந்து பிலாங்ஸ் டு டபிள்யூ, அதாவது முழு எண்களாக இருக்குமா. முழு எண்கள்னால் 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும், 0 1 2 3லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே நேரம் எக்ஸ் வேல்யூ வந்து லெஸ் தென் 2வாக இருக்கணுமா. அப்போ முழு எண்கள் வந்து 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும், 0 கமா, ஆனால் ரெண்டை விட குறைவாக இருக்கணுமா. ரெண்டை விட குறைவானா ரெண்டுக்கு முன்னாடி உள்ளது என்ன? 1. அப்போ 0, 1 தான் இந்த ஏங்கிற கணம், சரியா? அதாவது முழு எண்கள் வந்து 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். எது வரைக்கும் எழுதணுமா? லெஸ் தென் 2 வரைக்கும் எழுதணுமா. 2வை விட குறைவாக எழுதணுமா, முந்தின நம்பர் வரைக்கும் எழுதணும், சரியா? அப்போ 1 வரும். ஸோ அப்போ ஏ is equal to என்ன 0, 1 சொல்லிட்டு கிடைக்கும். சரி, அடுத்து பிக்கு எழுதுமா? எக்ஸ் பிலாங்ஸ் டு என், இயல் எண்கள், சரியா? இயல் எண்கள்னால் 1 2 3, 1லேருந்து தொடங்கும்.
இதில் வந்து எக்ஸ் வேல்யூ என்ன? எக்ஸ் வேல்யூ வந்து கிரேட்டர் தென் 1, 1ஐ விட அதிகமாக உள்ள எண்ணிலேருந்து தொடங்கக்கூடியதான் எக்ஸ் வேல்யூ. 1 கிடையாது. 1 வந்து ஒன்றுனா இதில் வந்து ஒரு கோடு போட்டிருந்தாங்கன்னா நம்ம 1 எழுதணும். இதில் வந்து ஒரு கோடு போடலாம், அந்த கிரேட்டர் தெனுக்கு கீழே 1 கோடு போடலாம், அதனால் வந்து 1 கிடையாது. அப்போ கிரேட்டர் தென் 1, 1ஐ விட அதிகமாக. அப்போ 2 கமா இந்த சைட்லேயும் பார்த்துக்கிடுவோம், less than or equal to 4, 4 உண்டு. சரியா? 4 உண்டு. 4ஐ விட குறைவாக வரைக்கும் 4 உண்டு. 4 less than or equal to 4 உண்டு, 4ஐ விட குறைவாக உள்ளது நம்பர்கள் எல்லாமும் உண்டு. அப்போ 3 2, 3, 4. சரியா? ஒன் செகண்ட் சொல்கிறேன். எக்ஸோட வேல்யூ வந்து கிரேட்டர் தென் 1ஆக இருக்கணுமா? கிரேட்டர் தென் 1, 1ஐ விட அதிகமாக. அப்போ 2 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதே நேரத்தில் 4 4 உண்டு, 4ஐ விட குறைவான எண்கள் வரைக்கும் இருக்கணும். 4 எழுதிட்டு 4ஐ விட குறைவான எண்களும் உண்டு. சப்போ என்ன வரும்? 4 விட குறைவான எண்கள்னால் 3 மட்டும் தான் இருக்குது அதில். சப்போ 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? அப்போ 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். ஸோ பிங்கிற கணம் வந்து 2 3 4. சி வந்து டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க 3, 5. இப்போ முதல் சமன்பாடு சரி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. A cross B union C is equal to A cross B union A cross C. Left hand side எடுத்து இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து கண்டுபிடிச்சிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கண்டுபிடிச்சதை வந்து முதல் சமன்பாடுன்னு சொல்லிட்டு வச்சுருப்போம். ரைட் ஹேண்ட் சைடில் கண்டுபிடிச்சதை வந்து இரண்டாவது சமன்பாடுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு அந்த முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் ஒப்பிட்டு அது வந்து சமமாக சமம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஃபைனல் ஆன்சர் எழுதுவோம். சரியா? ஓகே. இது வந்து ஒன் பை என்ன செய்வோம்? இப்போ left hand side is equal என்ன இருக்குது? A cross B union C. சரியா? இதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ப்ராக்கெட்டில் என்ன இருக்கோ அதை தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? B union C. B union C is equal to B வந்து என்ன? 2, 3, 4 யூனியன் சி வந்து என்ன? 3, 5. சரியா? இப்போ B union C, B union சினா பியில் உள்ளதையும் சியில் உள்ளதையும் சேர்த்து எழுதணும். பியில் உள்ளதையும் சியில் உள்ளதையும் சேர்த்து எழுதுனா கிடைக்கக்கூடியது தான், அதான் யூனியன். சரியா? பி சி ரெண்டையும் சேர்த்து எழுதுனா யூனியன் சேர்த்து எழுதணும். ஆனால் ஒரு நம்பரை ஒரு வாட்டி தான் அந்த கணத்துக்குள்ளே எழுதணும். சரியா? இப்போ வந்து 2 3 4 இதை அப்படி எழுதிட்டோம். இங்கே வந்து 3 இருக்குது, ஏற்கனவே 3 எழுதிட்டோம். சரியா? அப்புறம் 5.
இதில் உள்ளதை அப்படியே எழுதிக்கோங்க. 2 3 4ன்னு எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கணத்துக்கு வரும்போது 3 3 3 ஏற்கனவே இருக்கா? சரி, அதனால் ஒரு வாட்டி எழுதினா போதும். ஸோ அதுக்கப்புறம் 5 5 வந்து இங்கே எழுதலை, அதனால் இதில் எழுதிக்கணும். இப்படி ரெண்டு கணத்தில் உள்ள இதையும் சேர்த்து இதில் எழுதணும். அதுதான் வந்து பி யூனியன் சி. ஸோ அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B union C. A cross B union C. A வந்து என்ன? 0, 1, 0, 1 cross B union C என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2, 3, 4, 5. இது ரெண்டையும் கார்டீசியன் பெருக்கல் பண்ணுமா? 0 0 வச்சுட்டு இந்த எண்கள் கூட வந்து ஜோடி எழுதுங்க. 0, 2, 0, 3, 0, 4, 0, 5. சரியா? அடுத்து 1 1, 2, 1, 3, 1, 4, 1, 5. இப்படி கிடைக்கும். இதான் வந்து ஏ கிராஸ் பி யூனியன் சிக்குள்ள ஆன்சர், அந்த கணத்துக்குள்ளது ஆன்சர். இதை வந்து 1ன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிச்சிட்டோம். ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதிக்கோங்க. A cross B union A cross C, A cross B union A cross C. சரியா? ஸோ ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிங்க. A cross B is equal to A வந்து என்ன? 0, 1. ஏ வந்து 0, 1, பி வந்து 2, 3, 4 cross B வந்து 2, 3, 4. ஸோ இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போமா? கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கணும். 0 கூட ஜோடி எழுதிக்கோங்க. 0, 2, 0, 3, 0, 4. சரியா? அடுத்து வந்து 1 1 கூட 1, 2, 1, 3, 1, 4. இதான் வந்து ஏ கிராஸ் பிக்குள்ள ஆன்சர். ஸோ அடுத்து வந்து ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? A cross C. A cross C எழுதிக்கோங்க. ஏ வந்து என்ன? ஏ கணம் வந்து 0, 1, சி கணம் என்ன? 3, 5. சரியா? இது வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுங்கள். 0 கூட பண்ணிங்கன்னா, 0 கூட ஜோடி எழுதுனீங்கன்னா 0, 3, 0, 5. அடுத்து 1 1, 3, 1, 5. இதான் வந்து ஏ கிராஸ் சியோட கணம். இப்போ வந்து ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B union A cross C. A cross பியில் கண்டுபிடிச்சதையும் ஏ கிராஸ் சியில் கண்டுபிடிச்சதையும் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ A cross B union A cross C is equal to A cross B A cross C. சரியா? இப்போ இதில் ரெண்டுலேயும் பொதுவாக உள்ளதை ரெண்டு வாட்டி இருக்கும். சரியா? அது ரெண்டு வாட்டி உள்ளதை வந்து நம்ம கணத்துள்ள எழுதும்போது ரெண்டு வாட்டி எழுதக்கூடாது, ஒரே ஒரு வாட்டி தான் எழுதணும். ஸோ அப்போ எதெல்லாம் இதில் வந்து ரெண்டு வாட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை வந்து அண்டர்லைன் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து எழுதும்போது இங்கே வந்து டபுள் டைம் நம்ம எழுத மாட்டோம். சரியா? இப்போ வந்து இதில் வந்து 0, 3 வந்து இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நம்ம எழுதும்போது ஒரு டைம் தான் எடுத்து எழுதணும். அதனால தான் இதில் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரியா? அடுத்து என்ன இருக்குது? 0, 5 இங்கே இல்லை. அடுத்து 1, 3 இங்கே 1, 3 இருக்குது. 1, 3யும் ரெண்டு வாட்டி இதுலேயே இருக்குது, இதுலேயே இருக்குது. அப்போ இங்கே எடுத்து எழுதும்போது ஒரு வாட்டி தான் எடுத்து எழுதணும். ஓகே, இப்போ எழுதுமா? 0, 2, 0, 3, 0. இது வந்து 0, 3 இங்கே இருக்குது. சரியா? 0, 4. இப்போ 0வில் உள்ளது வேறு இதில் உள்ளது ஏ கிராஸ் சியில் இருக்குதான்னு பார்ப்போமா? இங்கே 0, 5 இருக்கா? அது கூட சேர்ந்தாப்பில் 0, அந்த லிஸ்ட்லேயே சேர்ந்தாப்பில் எழுதிடணும். சரியா? ஓகே, அடுத்து 1, 1, 2, 1, 3, 1, 3 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ ஒன் டைம் எழுதியிருக்கோம். அடுத்து 1, 4, இங்கே 1, இந்த ஏ கிராஸ் சியில் 1, இருக்குல்ல, அதையும் சேர்ந்தப்போ இது கூட எழுதணும். 1, 5. அவ்வளோதான். இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. புரியுதா? ரெண்டு இதுலேயும் வந்து பொதுவாக உள்ளதை வந்து ஒரு டைம் தான் எழுதணும் இங்கே. அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பொதுவானதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு மார்க் பண்ணி வச்சுட்டு ஒன் டைம் எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ரெண்டையும் வந்து நம்ம சேர்த்து எழுதும்போது ஃபஸ்ட்டு 0, 0 வருதுல்ல, சப்போ ஃபஸ்ட்டு உள்ளதில் 0, 0 வர்றதை எழுதிட்டு ரெண்டாவது உள்ளதில் 0, ரெண்டாவது உள்ளதுலேயும் 0, 0 வர்றதை அதே இதில் கண்டினியூஸாக எழுதிடணும், வரிசையாக எழுதிடணும். லாஸ்ட்டில் தனியாக எழுத வேண்டாம், வரிசையாக அதே மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் 1, 1 வர்றதை ஃபஸ்ட் உள்ளதில் கலெக்ட் பண்ணி எழுதிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது உள்ளதுலேயும் இந்த 1, வர்றதை அது கூட சேர்த்து எழுதணும். சரியா? ஸோ அப்படி எழுதும் போது நமக்கு வந்து கண்டினியூஸாக இருக்கும். இதை இப்படி தான் நம்ம எழுதணும். இதான் வந்து ரெண்டாவது சமன்பாடு. இப்போ ஒன்றாவது சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் வந்து ஒப்பிட்டு பார்ப்போம். இங்கே வந்து 0, 2, 0, 3, 0, 4, 0, 5. இங்கே என்ன கிடச்சிருக்கு? 0, 2, 0, 3, 0, 4, 0, 5 கிடச்சிருக்கு. இங்கே 1, 2, 1, 3, 1, 4, 1, 5. அதே மாதிரி தான் இங்கேயும் 1, 2, 1, 3, 1, 4, 1, 5 ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதனால் சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து left hand side is equal to right hand side. அதனால் அந்த சமன்பாடு A cross B union C, therefore A cross B union C is equal to A cross B union A cross C என்பது நிரூபிக்கப்பட்டது. அந்த சமன்பாடு முழு சமன்பாடு எழுதி லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் எழுதி நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இது வந்து இப்படி தான் செய்யணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதி நீட்டாக செய்யுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடு வந்து நிரூபிச்சாச்சு. அடுத்து வந்து ரெண்டாவது சமன்பாடு A cross B intersection C is equal to A cross B intersection A cross C. இதுதான் இதில் வந்து யூனியன் கொடுத்துருந்தாங்க, இதில் வந்து இன்டர்செக்ஷன் கொடுத்துருக்காங்க. Okay, A cross B intersection C is equal to A cross B intersection A cross C. சரி, வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க. First left hand side A cross B intersection C. So அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ப்ராக்கெட்டில் உள்ளதை கண்டுபிடிப்போம், அப்படிதானே? ப்ராக்கெட்டில் உள்ளது என்ன? B intersection C. B intersection C is equal to B வந்து என்ன? 2, 3, 4 இன்டர்செக்ஷன் C வந்து என்ன? 3, 5. இது வந்து ஏற்கனவே நமக்கு கணக்கில் கொடுத்துருக்காங்க. கணக்கில் கொடுத்துருந்து நம்ம வந்து ஏயும் பியும் வந்து கணக்கட்டமைப்பு முறையில் கொடுத்ததை நம்ம வந்து பட்டியல் முறையில் எழுதியிருக்கோம். சரியா? அப்புறம் சி வந்து டைரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம இதில் வந்து எழுதி பி இன்டர்செக்ஷன் சி கண்டுபிடிங்க. ரெண்டுலேயுமே பொதுவாக எந்த எண்கள் இருக்குது? இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இல்லை, இங்கே 3 இருக்குது, இங்கேயே 3 இருக்குது. அப்போ இது வந்து பொதுவாக இருக்குது. 4 இருக்குது, இதில் வந்து 4 இல்லை. அதே மாதிரி இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இல்லை. ஸோ இப்போ 3 மட்டும்தான் பொதுவாக இருக்குது. அப்போ பி இன்டர்செக்ஷன் சி வந்து என்ன? 3. அடுத்து வந்து பி இன்டர்செக்ஷன் சி கண்டுபிடிச்சாச்சு. அப்போ வந்து A cross B intersection C கண்டுபிடிப்போமா? So இப்போ A cross B intersection C is equal to A வந்து என்ன? கணம் 0, 1 cross B intersection C வந்து இப்போ கண்டுபிடிச்சது 3. ஸோ இப்போ இது ரெண்டையும் கார்டீசியன் பெருக்கல் பண்ணுங்கள். 0 0, 3, அதுக்கப்புறம் 1, 3, 0, 3, அப்புறம் 1, 3. இதான் வந்து A cross B intersection C. So அதுக்குள்ள கணம். இதை வந்து சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைடு எழுதணும். A cross B intersection A cross C right hand side is equal to, இப்போ வந்து ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போமா? ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். A cross B is equal to A கணம் எழுதிக்கோங்க 0, 1 கிராஸ் பி கணம் வந்து 2, 3, 4. இதை வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 0 கூட எழுதிக்கோங்க ஜோடியாக. 0, 2, 0, 3, 0, 4. அடுத்து வந்து 1 1 கூட ஜோடியாக எழுதுங்க. 1, 2, 1, 3, 1, 4. சரியா? இதான் வந்து ஏ கிராஸ் பி. அடுத்து வந்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிப்போமா? A cross C is equal to A வந்து 0, 1, ஏ கணம் வந்து 0, 1, சி கணம் வந்து 3, 5. இது வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 0 கூட எழுதுங்க. 0, 3, 0, 5. அடுத்து வந்து 1 கூட ஜோடி எழுதுங்க. 1, 3, 1, 5. இதுதான் வந்து ஏ கிராஸ் சி. சரியா?
இப்போ ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B intersection A cross C ரெண்டுக்கும் பொதுவானதை எடுத்து எழுதுனா நமக்கு வந்து அந்த ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இப்போ A cross B intersection A cross C is equal to இதுலேயும் இதுலேயும் பொதுவானது எதுலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே 0, 2 இருக்குது, இங்கே 0, 2 இல்லை, இங்கே 0, 3 இருக்குது, இங்கேயும் 0, 3 இருக்குது. ரெண்டுமே பொதுவாக இருக்குது. ஸோ அப்போ இங்கே எடுத்து எழுதிடலாம் 0, 3. ஸோ அப்போ இது ஃபஸ்ட்டு ஜோடி பொதுவாக உள்ளது. இங்கே 0, 4 இருக்குது, இங்கே இல்லை. ஸோ அடுத்து வந்து இங்கே 0, 5 இருக்குது. ஃபஸ்ட்டு 0 லிஸ்ட்டை முடிச்சிருவோம். சரியா? 0 கமான்னு வர்றதை ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். இங்கே 0, 5 இருக்குது, இங்கே 0, இல்லை. சரியா? அடுத்து வந்து இங்கே 1, 2 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே 1, 3 இருக்குது, இங்கே 1, 3 இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ரெண்டாவது ஜோடி. அடுத்து வந்து 1, 4 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே ரிமைனிங் உள்ள 1, 5 இருக்குது, அங்கே இல்லை. ஸோ அப்போ 0, 3யும் 1, 3 தான் நமக்கு வந்து காமனாக பொதுவாக இருக்குது ரெண்டு இதுலேயும். ஸோ அப்போ 0, 3 1, 3 தான் ஆன்சர். இந்த கணத்துக்குள்ளே உள்ள ஜோடியில் எழுதணும். இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. இப்போ முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் ஒப்பிட்டு பார்ப்போம். அங்கேயும் 0, 3 1, 3 தான் கணத்தில் கிடச்சிருக்கு. இங்கே 0, 3 1, 3 தான் கிடச்சிருக்கு. ஸோ அப்போது இந்த சமன்பாடு 1 மற்றும் சமன்பாடு 2லேருந்து என்ன சொல்லலாம்? Left hand side is equal to right hand side அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிடலாம். சரியா? ஸோ இப்போ என்ன சமன்பாடு நம்ம வந்து இப்போ நம்ம ப்ரூவ் பண்ணணுமோ அந்த சமன்பாடு எடுத்துருது. Therefore A cross B intersection C is equal to A cross B intersection A cross C என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? இப்படி வந்து ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுக்கணும், அப்புறம் ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிக்கணும், அப்புறம் ஃபுல்லாக உள்ளது கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு எடுக்கணும், அதுலேயும் ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிச்சிட்டு ஃபுல்லாக கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு சமன்பாடுகளையும் ஒப்பிட்டு அது சமமாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபைனலாக என்ன எழுதணும்? நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அந்த சமன்பாடு கொடுத்துருக்க சமன்பாடு எழுதி நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதணும். அடுத்து வந்து மூன்றாவது இது கண்டுபிடிப்போமா? செகண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்க? A union B cross C is equal to A cross C union B cross C. எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க. ஏ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குது? A union B cross C இருக்குது. ஸோ அதில் ப்ராக்கெட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போமா? A union B is equal to A வந்து என்ன? மூணு கணக்குக்குமே ஏபிசி வேல்யூ வந்து இதுதான். சரியா? சே வந்து என்ன? 0, 1 யூனியன் பி வந்து என்ன? 2, 3, 4.
இதுக்கு வந்து இது ரெண்டையும் சேர்த்து எழுதணும். யூனியன்லாம் ஏல உள்ளதையும் பியில் உள்ளதையும் சேர்த்து எழுதணும், சேர்க்கணும். சரியா? அப்போ 0, 1 கமா இங்கே உள்ளது ஃபஸ்ட் எழுதிக்கோங்க 0, 1. அடுத்து இதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. யூனியன்லாம் இப்போ 2, 3, 4. இப்போ 0, 1, 2, 3, 4ன்னு கிடைக்கும். சரியா? அடுத்து வந்து A union B cross C. A union B cross C is equal to A union B என்ன? 0, 1, 2, 3, 4 cross C வந்து என்ன? 3, 5. இப்போ இதில் வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோம். 0 0 கூட இந்த ரெண்டையும் சேர்த்து ஜோடி எழுதணும். இப்போ 0, 3, 0, 5. அடுத்து 1 கூட 1, 3, 1, 5. அடுத்து 2 கூட 2, 3, 2, 5. அடுத்து 3 கூட 3, 3, 3, 5. அடுத்து 4 கூட 4, 3, 4, 5. ஸோ இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்குள்ளது கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து ஒன்றாவது சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து right hand side, right hand side என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அது கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கம்பேர் பண்ணி ஒன்றாவது சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடும் கரெக்டாக இருக்கா, சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து right hand side A cross C union B cross C. So இப்போ A cross C union B cross C எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ப்ராக்கெட்டில் உள்ளதை கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் சி, ஏ வந்து ஏ கணம் 0, 1 கிராஸ் சி கணம் 3, 5. ஸோ இப்போ இதை வந்து கிராஸ் பெருக்கல் பண்ணிங்கன்னா, கார்டீசியன் பெருக்கல் பண்ணிங்கன்னா 0, 3, 0, 5, 0 கூட பண்ணும்போது. அடுத்து 1 கூட ஜோடி எழுதும்போது 1, 3, 1, 5. சரியா? அடுத்து வந்து பி கிராஸ் சி கண்டுபிடிப்போம். பி கணம் எழுதிக்கோங்க 2, 3, 4 கார்டீசியன் பெருக்கல். தென் சி எழுதிக்கோங்க 3, 5 சி கணம். சரியா? இப்போ 2 கூட கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோம். இப்போ 2, 3, 2, 5. அடுத்து 3 கூட எழுதுங்க 3, 3, 3, 5. அடுத்து 4 கூட எழுதுங்க 4, 3, 4, 3, 4, 5. சரியா? இப்போ வந்து யூனியன் ஏ கிராஸ் சியும் பி கிராஸ் சியும் சேர்த்து எழுதணும். இப்போ A cross C union B cross C is equal to, இது ரெண்டையும் சேர்த்து எழுதுவோம். சேர்த்து எழுதும்போது ரெண்டு வாட்டி இருந்ததுன்னா நம்ம ஒரு வாட்டி தான் எழுதணும், ஒன் டைம் தான் எழுதணும். சரியா? ஸோ இப்போ 0, 3, 0, 5, இங்கே 0வில் ஸ்டார்ட் ஆகுறது ஏதாவது இருக்கா? இல்லை. ஸோ இப்போ அடுத்து வந்து 1 கமா போயிடலாம். 1, 3, 1, 5. இங்கே 1ல் ஸ்டார்ட் ஆகுறது இருக்கா? பி கிராஸ் சியில் இல்லை. சரியா? ஸோ அப்போ வந்து அடுத்து வந்து 2, இங்கே உள்ளது எல்லாமே எழுதிட்டோம்.
அடுத்து 2, 3, 2, 5, 3, 3, 3, 5, 4, 3, 4, 5. எல்லா இதுவுமே நமக்கு வந்து ஒன் டைம் தான் இருக்குது. ஸோ அதனால் ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணி இதில் எழுதிட்டோம் யூனியனாக எழுதும்போது. சரியா? இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. இப்போ முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் வந்து ஒப்பிட்டு பார்த்து சமமாக சமம் இல்லையான்னு பார்ப்போமா? இதான் முதல் சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. இதில் வந்து 0, 3, 0, 5 இருக்குது. இங்கேயும் 0, 3, 0, 5 இருக்குது. இங்கே 1, 3, 1, 5, இங்கேயும் 1, 3, 1, 5 இருக்குது. ஸோ அடுத்து இங்கே 2, 3, 2, 5, இங்கேயும் 2, 3, 2, 5 இருக்குது. ஸோ அடுத்து 3, 3, 3, 5, இங்கேயும் 3, 3, 3, 5 இருக்குது. 4, 3, 4, 5, இங்கேயும் 4, 3, 4, 5 இருக்குது. ஸோ அப்போ ரெண்டுமே வந்து சமமாக இருக்குது. ஸோ அப்போ இந்த சமன்பாடு 1 மற்றும் 2 left hand side is equal to right hand side அப்படின்னு எழுதிடலாமா? ஸோ இப்போ இப்படி எழுதிக்கோங்க. 1 மற்றும் 2 left hand side is equal to right hand side. So இப்போ தேர்ஃபோர் அந்த கொடுத்துருக்கூடிய சமன்பாடு எழுதிக்கோங்க. A union B cross C is equal to A cross C union B cross C என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எழுதணும். இப்படி நிரூபிக்கக்கூடிய கணக்குகள் கேட்டாங்கன்னா அந்த கணக்குகளை வந்து செலக்ட் பண்ணி செய்யுங்க. ஸோ அப்படி செலக்ட் பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கடைசியில் அது வந்து நமக்கு ஆன்சரும் கன்ஃபார்மாக இந்த ஆன்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு, அதாவது நிரூபணம் தானே என்ன, நிரூபிக்கிறது தானே. அப்போ நிரூபப்பட்டதுன்னா நமக்கு ஈஸியாக வந்து இது ஈக்குவல் டு இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஃபுல் மார்க்கும் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரியா? இப்படிப்பட்ட கணக்குகளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும்போது, எக்ஸாமில் செலக்ட் பண்ணி செய்யும்போது இந்த மாதிரி கணக்கில் செலக்ட் பண்ணி செய்யுங்க, ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். ஓகே, இதோட மூன்றாவது கணக்கில் மூன்றாவது சமன்பாடை வந்து நம்ம நிரூபிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 6 வந்து முடியுது. Thank you.